வணக்கம் மும்மொழிக் கொள்கை வேண்டும் என கையெழுத்து வாங்க வரும் மோடியின் அடிமைகளிடம் வட இந்தியர்களை மும்மொழி படிக்கச் சொல்லுங்கள் தமிழ் தெலுங்கு படிக்கச் சொல்லுங்கள் அப்புறம் நாங்கள் இந்தியை படிப்பதா வேண்டாமா என முடிவு செய்கிறோம் என கேள்வி கேட்க வேண்டும் என்று பெண்களிடம் அமைச்சர் சிவசங்கர் கேட்டுக்கொண்டார் இனி விரிவான செய்திகள் அரியலூர் மாவட்டம் மீன் சுருட்டியில் மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் இந்தி திணிப்பு மற்றும் தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி நிதி பகிர்வில் பாரபட்சம் காட்டும் மத்திய அரசை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தெய்வ இளையராஜா தலைமையில் நடைபெற்றது இக்கூட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் அப்பொழுது வருங்கால தலைமுறை படித்தால் தான் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கும் என்கிறார் நம்ம முதலமைச்சர் ஆனால் மோடி அரசாங்கம் நம்மை எல்லாம் கூடாது என முடிவு செய்து புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துள்ளனர் பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக வந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு இருமொழி கொள்கையே போதுமானது என சட்டம் கொண்டு வந்தார் அவ்வாறு இருமொழி கொள்கையில் படித்ததால் இன்றைக்கு பல பேர் கம்ப்யூட்டர் துறையில் உலக அளவில் முன்னேறியுள்ளார்கள் இதற்கு காரணம் இருமொழி கொள்கைதான் என்று மத்திய அரசு இருமொழி கொள்கைக்கு பதிலாக புதிய கல்வியை கொண்டு வருவதற்கான காரணம் இருமொழி கொள்கையில் படித்துவிட்டு வெளிநாட்டில் வேலை பார்ப்பதை தடுத்து வட இந்தியாவில் இருந்து இங்கு வந்து வேலை பார்ப்பவர்களை போல நம்ம பிள்ளைகளும் வர வேண்டும் என்பது தான் இவர்களின் நோக்கமாக உள்ளது தாமரை போட்டுட்டு வீட்டுக்கு வீடு பிஜேபி காரன் வந்து மும்மொழி கொள்கை எங்களுக்கு வேண்டும் என கையெழுத்து வாங்க வருவான் அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால் இந்தி படித்தால் வேலை கிடைக்கும் என்கிறான் இந்தி படித்தால் எங்கே வேலை கிடைக்கிறது இந்தி படித்தவர்கள் எல்லாம் நம் ஊரில் ஹோட்டல் மற்றும் விவசாய வேலை செய்து வருகின்றனர் சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் ஹோட்டல்களில் பணியாற்றக்கூடியவர்களாக வட இந்தியர்களே உள்ளனர் ஏனென்றால் அவர்களுக்கு கல்வி கொடுக்கவில்லை எந்த பெரிய வேலைக்கும் போக முடியாததால் இந்த வேலைக்கு வந்துள்ளனர் எல்லோரும் இந்தி படித்தாக வேண்டும் என்றால் நாளைக்கு ஒரு வேலை போனால் இந்தியில் தேர்வு வைப்பர் அதில் நான் தாய்மொழியாக இந்தியை கொண்டவர்கள் அதிக மதிப்பெண் பெறுவார்கள் என்னதான் நாம் இந்தியை படித்தாலும் தாய்மொழியாக இந்தியை கொண்டவர்களுடன் போட்டி போட முடியாது எனவே வேலை வாய்ப்புகள் எல்லாம் வட இந்தியாவுக்கு தான் போகும் இந்த குறுக்கு வழியை கண்டுபிடிப்பதற்கு தான் இந்தியை நம் மீது திணிக்கிறார்கள் நம் ஊரில் வங்கி தபால் நிலையம் ரயில் நிலையம் ஆகிய மத்திய அரசு அலுவலகங்களில் வட இந்தியர்களே அதிக பணியாற்றி வருகின்றனர் நம் வீட்டு வரிப்பணத்தை வாங்கி நமது மாநிலத்தில் நமக்கு வேலை கொடுக்காமல் வட இழுத்தவர்களுக்கு வேலை கொடுப்பதுதான் இந்தி திணிப்பதற்கான முதல் படிக்கட்டு இந்தி படித்தால் வட இந்தியாவிற்கு போகலாம் என கூறுகிறார்கள் நாம் எதற்காக வட இந்தியாவிற்கு போக போறோம் நமக்கு என்ன அவசியம் உள்ளது என அமைச்சர் சிவசங்கர் கேள்வி எழுப்பினார் இந்தி தெரிந்தால் வட இந்தியாவிற்கு போகலாம் என கையெழுத்து வாங்க வருகிறார்கள் அவர்களிடம் பெண்கள் நீங்கள் தான் தைரியமாக கேள்வி கேட்க வேண்டும் நீங்கள் ஏன் எங்ககிட்ட வந்து கையெழுத்து வாங்குகிறீர்கள் முதலில் வட இந்தியர்களை முன்மொழி படிக்க சொல்லுங்கள் தமிழ் தெலுங்கு படிக்க சொல்லுங்கள் அப்புறம் நாங்கள் இந்தியை படிப்பதா வேண்டாமா என முடிவு செய்கிறோம் என மோடிக்கு கொடி பிடித்து கொண்டு அடிமை வேலை பார்க்கக்கூடிய பிஜேபி காரர்களிடம் கேள்வி கேட்க வேண்டிய பொறுப்பு பெண்களாகிய உங்களிடத்தில் தான் உள்ளது அந்த பணியை முன்னெடுத்து

அந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து நம்ம வந்து கும்பலி பண்ணிருக்காங்க அண்ணா முதலமைச்சர் ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் முதலமைச்சர் ஆனே சொன்னாரு நீங்க அதுக்கு முன்னாடி இதே போல போலி அரசாங்கம் மாதிரி டெல்லியில் இருந்தவங்க இந்தி படிக்கணும்னு சொல்லி ராஜு ராஜாஜி காலத்திலிருந்து நம்ம மீண்டும் தொடர்ந்து திணிக்கப்படுகிற சூழல் இருந்ததெல்லாம் தடை செய்து நாங்க எங்க தமிழ்நாட்டில் ரெண்டு மொழி படிக்கிறோம் தமிழ்னு ஆங்கிலம் போகிறோம் மீதி கணக்கு

அதுல தமிழர்கள் தான் அதிகமாக பணியாற்றாங்க அதற்கு காரணம் வேற வெளிநாட்டு இருமொழி கொள்ளை காரணம் வெளிநாட்டு வடக்கு இங்க வந்து வேலை பார்க்கிறாள் அவன மாதிரி நம்ம மொழியும் வரணுங்கிறதா இன்னைக்கு அவங்க நோக்கமா அது கூடாதது நம்முடைய முதலமைச்சருடைய நோக்கம் அதை எதிர்த்து தான் இன்னைக்கு நம்முடைய மாண்பு வந்து துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போர்க்குரவி எழுப்பி

இன்னைக்கு சென்னை போக மட்டுமில்ல பல்வேறு ஜெயக்கொண்ட அளவில் இருக்கிற ஹோட்டல்களையும் வந்து பணியாற்றக்கூடியவர்களாக வட இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க ஏன்னா அவனுக்கு கல்வி கொடுக்கல அதனால அவனுக்கு எந்த பெரிய வேலைக்கு போகல எந்த வேலைக்கு வந்து இதே சூழலை எல்லோரும் இருக்கும் இந்தியாவில் இருந்தா அவனுடைய திட்டம் அதுக்குதான் இன்னொரு பக்கம் இது போகும் ஒரு காரணம் இந்தியா எல்லோரும் படிக்கணும்னா தாய் இருக்கிறவங்க நமக்கு கூடுதல் மார்க் போகலாம் நமக்கு என்ன வந்தாலும் இப்ப இங்கிலீஷ் படிக்கவே நமக்குள்ள அவங்க சிரமப்படுது

வட இந்தியாவுக்கு போன கையெழுத்துவாங்க வரலாம் அதுதான் நான் இவ்வளவு வேகமா சொன்னேன் அந்த கையெழுத்து வாங்க வந்தால பெண்கள் நீங்க தான் தெரியுமா யாரையும் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நீ எடுத்து என்கிட்ட அவங்க கையெழுத்து வாங்க முதல்ல வட இந்தியாவிலும் மொழி படிக்க சொல்லுவேன் அவன் தமிழை படிக்கணும் தெலுங்கு படிக்குப்போம் அப்புறம் இங்க இருந்து அவங்க இந்திய படிங்கதான் என்ன உதவி பண்றோம் அப்படின்னு முதல்ல தமிழ்நாட்டை சேர்ந்த மோடிக்கு படி முடிஞ்சுக்கிட்டு அடித்த வேலையை பார்த்த வர பிஜேபி கார்டையும் கேள்வி கேட்கறதுக்கு பொறுப்பு